வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமில்லை. நாம் சரியாக இருந்தால் மட்டும் எல்லாம் சரியாகிவிடாது. நாம் சரியாக இருக்க முயற்சி செய்கிறோம் என்று தெரிந்தால் போதும், நம்மை கலைக்க பல மிருகங்கள் வரும். திருடர்கள், பொய்யர்கள், உறவுகள் என்கிற பெயரிலோ நட்பு என்கிற பெயரிலோ நம்மை கவிழ்க்க வருவார்கள். தன் தேவையையும் தன் பலத்தையும் முற்றும் உணர்ந்தவர்கள் இவர்களை அமைதியாக சமாளிப்பார்கள். இவர்களிடமிருந்து விலகியும் அதே சமயம் ஒட்டாதும் இருப்பார்கள். சமயம் வரும்போது முழு மூச்சாய் எதிர்ப்பார்கள். நினைவில் கொள்வோம், உண்மையான வலிமையும் தைரியமும் எல்லா சண்டையிலும் கலந்து கொள்வதில் இல்லை. அது சண்டைக்கான சரியான தருணத்தை தேர்ந்தெடுத்து எதிர்ப்பதில்தான் இருக்கிறது.